சாயி ராமாயணம் அத்தியாயம் 39. கீதை ஸ்லோகத்திற்கு விசேஷ விளக்கம். ஸமாதி கோயில் நிர்மாணம். ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். ஷிரடி ஒரு பாக்கியம் பெற்ற கிராமம். புண்ணிய பாவனரான ஸ்ரீ சாயி முக்தி அடையும் வரை வசித்த துவாரகாமாயி பவனம் மகா பாக்கியம் பெற்ற ஸ்தானம் அன்றோ. ஷிரடியில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் தன்னியர்கள். எக்காரணம் பற்றியோ அவர்களுக்காக சாயி நெடுந்தூரம் வந்தார். ஷிரடி மக்களை அவருக்கு என்றென்றும் கடமைப்பட்டவர்களாக செய்துவிட்டார். ஷிரடி ஆதியில் ஒரு குக்கிராமமாக இருந்தது. சாயியின் சகவாசத்தால் மகத்துவம் அடைந்தது. பின்னர் புனிதம் பெற்று கஷேத்திரமாக மாறியது. ஷிரடிவாழ் பெண்மணிகள் எல்லா பேறுகளையும் பெற்றவர்கள். அவர்களுடைய அனன்யமான சிரத்தையால் மாவரைக்கும் போதும், உரலில் தானியங்களை குற்றும் போதும், குளிக்கும் போதும் சாயியின் பெருமைகளை பாடினர். அவர்களுடைய பிரேமை பேறு பெற்றது. அவர்கள் பாடிய கீதங்கள் மிக உன்னதமானவை. ஈடிணையற்ற அந்த பாட்டுகளை கேட்டால் மனம் பற்றுகளிலிருந்து விடுபெறும். கதை கேட்பவர்களின் ஆர்வத்தை தணிக்கும் வகையில் மனத்துக்கு விச்ராந்தி அளிக்கும் சில பாடல்களை கதையுடன் கலந்து தகுந்த சமயத்தில் அளிக்கிறேன். சாயி நிஜாம் ராஜ்யத்தில் சாலையோரத்தில் இருந்த ஒரு மாமரத்தின் அடியில் காணப்பட்டார். பின்னர் சற்றும் எதிர்பாராத விதமாக தூப்கேடாவிலிருந்து ஒரு கல்யாண கோஷ்டியுடன் ஷிரடிக்கு வந்து சேர்ந்தார். அந்த கிராமத்தை சேர்ந்த சாந்த்பாய் பாடில் என்ற பெயர் கொண்ட புண்ணியவான் தான் முதன் முதலாக இந்த புதையலை கண்டுபிடித்தார். அவர் மூலம் மற்றவர்களுக்கு சாயி தரிசனம் பெற்றனர். பாடில் குதிரையை தொலைத்தது, சாயி அவருக்கு புகை குடிக்க ஸ்லீம் கொடுத்தது, குதிரையை கண்டுபிடித்து கொடுத்தது, சாந்த்பாய் பாடீலின் மனைவியின் மருமகன் திருமண பிராயத்தை எட்டியது, மணமகன் சிரடியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது, கல்யாண கோஷ்டி மணமகளின் கிராமத்திற்கு வந்தது. இந்த விவரங்கள் ஏற்கனவே கேட்டுவிட்டீர்கள். அது இந்த சமயத்தில் எனக்கு ஞாபகம் வந்தது, அவ்வளவே. அதை இங்கே மறுபடியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாந்த் பாடில் என்னவோ ஒரு நிமித்த காரணமே. பக்தர்களை உத்தாரணம் செய்ய அத்தியந்தமான ஆர்வம் கொண்டதால் சாயி பூலோகத்தில் அவதரித்தார். தம் இச்சையாகவே ஷிரடிக்கு வந்தார். ஜடம் போன்ற மக்களையும் மூடர்களையும் பலவீனர்களையும் ஏழை எளியவர்களையும் கள்ளங்கபடமற்ற ஏதுமறியா ஜனங்களையும் பிறப்பால் விரதம் தவம் வைதிக சடங்குகள் ஆகியவற்றால் பயனடைய முடியாதவர்களையும் இந்த சாயியை தவிர வேறு எவர் கைதூக்கி விடுவார்கள்?
18 வயதான இளைஞன் அந்த பருவத்திலிருந்தே தனிமையை நாடினான். இரவில் பயமேதுமின்றி எங்கும் படுத்து உறங்கினான். அவனுடைய கண்களுக்கு எல்லாமே ஈஸ்வரமயமாக தெரிந்தன. முன்னர் ஒரு பெரிய பள்ளம் இருந்த இடத்தில் கிராம மக்கள் குப்பைகளை கொட்டினர். பகலெல்லாம் எங்கெங்கோ அலைந்து திரிந்த பையன் இரவில் அங்கு உறங்கினான். இவ்விதமாக பல ஆண்டுகள் கழிந்தன. அந்த பள்ளத்திற்கும் விடிவு காலம் வந்தது. தீன தயாளரான சாயியால் அவ்விடத்தில் ஒரு விசாலமான மாளிகை எழுந்தது. முடிவில் அந்த பள்ளம் இருந்த இடமே சாயியின் பூதவுடல் சமாதி செய்யப்பட்ட மூலஸ்தானம் ஆயிற்று. அதைத்தான் அவர் என்றும் உறையும் இடமாக ஏற்றுக்கொண்டார். சமாதியும் கட்டப்பட்டது. வணங்கியவர்களை பாலிக்கும் இந்த சமத்த சாயிதான் தம் பக்தர்களின் நலன் கருதி கடத்தற்கரிய சம்சார சாகரத்தை பக்தர்கள் எளிதாக கடக்க உதவும் படகான தம்முடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதியிருக்கிறார். கடத்தற்கரிய பிறவிக்கடலை குருடர்களும் முடவர்களும் பக்த பரிவாரமும் எங்கனம் கடக்கப் போகின்றன? இந்த மனப்பூர்வமான ஆதங்கத்தால் உந்தப்பட்டு சாயி அவ்வாறு செய்தார். எல்லாரும் அவசியம் பிறவிக்கடலை கடந்தே ஆக வேண்டும். அதன் பொருட்டு தாம் அந்தக்கரண சுத்தம் பெற வேண்டும். இதற்கு மனதை தூய்மை செய்து கொள்வதே முக்கிய சாதனம். இறைவனிடம் பக்தியே அனைத்திற்கும் மூலம். கேள்வி இல்லாத பக்தி இல்லை. கேள்வி சகஜமாகவே குருவின் பால் அன்பை தூண்டுகிறது. அன்பிலிருந்து ஆன்மீகம் பிறக்கிறது. சாயியின் கதைகள் எண்ணற்றவை. அவை அனைத்தையும் பாடினால் பெரியதான புராணம் ஆகிவிடும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்று சங்கற்பம் செய்து கொண்டேன் எனினும் கதை கட்டுப்படாமல் விரிந்து கொண்டே போகிறது. கேட்பவர்களின் உற்சாகம் எப்படி பெறுகிறதோ அப்படியே கதை சொல்பவரின் ஆர்வமும். ஆகவே நாம் பரஸ்பரம் ஆவலை தணித்து கொண்டு உண்மையான ஆன்மீக முன்னேற்றம் அடைவோம். இங்கு சாயியே கப்பலின் தலைவர். ஒரு முனைப்பட்ட கேள்வியே பயணக் கட்டணம். இக்கதையை பயபக்தியுடன் சிரத்தியாக கேட்பவர் தாமதமின்றி அக்கறை சேர்ந்து விடுவார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.